அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி திணையை வச்சு ஒரு வெஜிடபிள் பிரியாணி பார்க்கலாங்களா? குக்கரை வச்சுக்கோங்க. குக்கரில் போதுமான அளவு எண்ணெய், நாலுலேருந்து எட்டு ஸ்பூன் அளவு நான் விட்டுருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயும் நெய்யும் சூடான பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கறியலை போட்டு பொரிச்சிருங்க. அது பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் நான் எடுத்து நீல நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். அது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு ஒன்றையிலேருந்து ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ ரெண்டு பெரிய தக்காளி நீல நீளமாக அரிஞ்சதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு காய்கறி சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் அந்த மாதிரி எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் இருந்த காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ அது கூட கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் எதுக்காக போடுறோம் அப்படின்னா உதிரி உதிரியாக வரும் அப்படிங்கிறதுக்கு தான். சுடுதண்ணியில் ஊற வச்சு பிழிஞ்ச சோயா சங்க்ஸ் வந்து ஒரு பிடி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன சைஸ் எடுத்திருக்கேன். அது கூட மசாலா பொருட்கள் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். என் பிள்ளைங்க காரம் கம்மியாக சாப்பிடுவாங்கன்னு எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். அது முடிஞ்சதும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற தன் தினை அரிசியை சேர்த்துக்கலாம். திணையை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தினை அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி வைக்கிறது தான் சரியான அளவு. நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போது நம்ம சேர்த்ததுக்கப்புறம் இப்படி கொதித்து வர நேரத்துக்கு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் போ குக்கர் விசில் போட்டுருங்க. குக்கர் மூடி விசில் போட்டுருங்க. உப்பு ஒரு கல் தூக்கலாக தெரிஞ்சதுனா தான் அரிசி வெந்து வரும்போது சரியான பதத்தில் இருக்கும். ஒரு விசில் தான் நான் விடுவேன். என்னோடய குக்கர் ஒரு விசில்லே சாதம் வெந்துடும். அதனால் ஒரே ஒரு விசில் முடிஞ்சதும் எடுத்து பாருங்கள். சுவையான தினை அரிசி வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இது கூட தயிர் பச்சடி வச்சு சாப்பிடுங்க. நன்றி.